Welcome friends, இன்றைக்கி வந்து பரிதிமாற் கலைஞர் பற்றி பார்ப்போம். இவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழுக்கு தொண்டாற்றியவர்களும் ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கவர். இவர் வந்து இயற்பெயர் வந்து சூரியநாராயண சாஸ்திரியார் தான். ஆனால் தாம் பெயரை தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக பரிதிமாற் கலைஞர் என தனித்தமிழாக்கி கொண்டார். மதுரையை அடுத்த விளாச்சேரி தான் இவருடைய பிறந்த ஊர். அப்பா பேர் கோவிந்த சிவனார், அம்மா பேர் லட்சுமி அம்மாள். மூன்றாவது பையனாக பிறந்திருக்கார். எப்போ பிறந்தார்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது ஜூலை ஆறாம் தேதி பிறந்தார். இது மதுரை தமிழ்ச்சங்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்னா மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்க நிறுவ முயன்றவர்களுள் இவரும் ஒருவர். பஸ் மதுரை பாஸ்கர சேதுபதி தலைமையில் பாண்டியத்துறையின் மேற்பார்வையில் பரிதிமாற் கலைஞர், உவேசா, ராகவனார் இவங்க எல்லாம் சேர்ந்து நிறுவப்பட்டது தான் வந்து இந்த மதுரை நான்காம் மதுரை தமிழ்ச்சங்கம். அடுத்தது வந்து இவர் வந்து யாழ்ப்பாணம் சீவை தாமோதரனார் பரிதிமாற் கலைஞரின் புலமையை பார்த்து திராவிட சாஸ்திரி எனும் சிறப்பு பட்டத்தை வழங்கினார். இவர் இயற்றிய தனி பாசுர தொகை எனும் நூலில் பெற்றோர் இட்ட பெயரான சூரியநாராயண சாஸ்திரி என்ற வட வடமொழி பெயரை மாற்றி பரிதிமாற் கலைஞர் என தமிழ் பெயர் சூட்டி, எந்த ஒரு நூலில் இவர் மாற்றிக்கிட்டார் அப்படின்னா தனிப்பாசுர தொகை எனும் நூலில் தான் இவர் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தம் பெயரை வந்து பரிதிமாற் கலைஞர் என தனித்தமிழ் பெயரை சூட்டி கொண்டார். இந்நூலை தான் ஜி போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அடுத்ததாக இவர் வந்து பரிதிமாற் கலைஞர் இரண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாடகங்களை இயற்றியிருப்பார். ஒன்று வந்து ரூபாவதி, இன்னொன்று வந்து கலாவதி. இந்த இரண்டு நற்றமிழ் நாடகங்களையும் இயற்றியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பரிதிமாற் கலைஞர் தான். இவர் ரூபாவதி மற்றும் கலாவதி எனும் பெண்பால் வேடங்கள் புனைந்து நடித்து நாடகக்கலைக்கும் அதே நாடகத்தை இயற்றியது மட்டும் இல்லாமல் அதில் வேடமணிந்தும் நாடகக்கலைக்கு வளர்ச்சிக்கு துணை புரிந்தார்னு சொல்கிறாங்க. சித்திரக்கவி எழுதும் ஆற்றலை பெற்றதால் சித்திரக்கவி எனும் நூலையும் எழுதினார். குமரகுருபரின் நீதிநெறி விளக்கத்தின் ஐம்பத்தொம்போது பாடல்களுக்கு உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார். மூசி பூர்ணலிங்கம் தொடங்கிய ஞானபோதினி எனும் இதழை பரிதிமாற் கலைஞர் தான் நடத்தியிருப்பார். தொடங்கினது என்னவோ பூர்ணலிங்கம், அதை நடத்தினதுன்னா பரிதிமாற் கலைஞர் தான். இவர் வந்து செந்தமிழ் எனும் இதழில் உயர்தனி செம்மொழி எனும் தலைப்பில் வந்து தமிழின் அருமை பெருமை விளக்கி ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். தமிழ் தமிழ்மொழி உயர்தனி செம்மொழி என முதன் முதலாக நிலைநாட்டியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் மட்டும்தான். தமிழுக்கு இப்படி அரும் தொண்டாற்றிய பரிதிமாற் கலைஞர் தன்னுடைய முப்பத்தி மூன்றாவது அக அகவையில் தான் இயற்கை எழுதினார். நடுவண் அரசு பரிதிமாற் கலைஞருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டும் சிறப்பு செய்துள்ளது. இவர் ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடக நூல்களை கட களவழி நாற்பது நூலை எனும் தழுவி மானவிஜயம் நூலை எழுதிட்டார். மொத்தம் மூணு நூல்: ரூபாவதி, கலாவதி, மானவிஜயம். இதில் மானவிஜயம் என்ற நூல் மட்டும் களவழி நாற்பது எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் எனும் நாடக இலக்கண நூலையும் இயற்றினார். இவரது தனிப்பாசுர தொகை எனும் நூல் ஜி போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. தமிழை உயர்தனிச்ச மொழி என்றும் முதன் முதலில் தன் பேச்சில் மெய்ப்பித்தவர். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடுவண் அரசு தமிழ் மொழியை உயர்தனிச்ச மொழியாக அறிவித்தது.
சரிங்களா? பெற்றோரிட்ட சூரியநாராயண சாஸ்திரி வடமொழி பெயரை தமிழ் மொழியில் பரிதிமாற் கலைஞர் பெயர் மாற்றம் செய்தவர். இவருடைய முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பலமொழி கற்கு தலைமையும் மிக்க மேதமையும் உடைய மொழி உயர்த உயர்மொழி, தனித்து இயங்க வல்ல ஆற்றல் சார்ந்தது தனிமொழி, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகம் பொருந்திய தூய்மொழி செம்மொழி, ஆயின் தமிழ் உயர்தனி செம்மொழியாம் என்று குறிப்பிட்டவர்.
பரிதிமாற் கலைஞர் பற்றி ஃபுல்லாக இன்ட்ரோ பார்த்துட்டோம். இன்ட்ரோ அவரை பற்றி முக்கியமான தகவல் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். Tenth book, old book, new book எல்லாம் எது எது கொடுத்துருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். இப்போ வந்து அவரை பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் என்னென்ன டாபிக் கேட்டிருக்காங்கன்ட்டு, இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒட்டுமொத்தமாக யார் யார் எல்லா டா தமிழில் வந்து பார்த்த டாபிக் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க போய் செக் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமது தமிழ் கட்டுரையின் வாயிலாக தமிழை உயர்தனிச்ச மொழி என்று உயர்தனிச்ச மொழி கட்டுரை எழுதியிருக்கார் யார்? பரிதிமாற் கலைஞர். பார்த்தோம் இல்லையா? அடுத்தது தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தைனா மறைமலையடிகள். சரியா? தனித்தமிழ் வித்திட்டவர் கேட்டிங்கன்னா பரிதிமாற் கலைஞர். சிவை தாமோதரனாரால் திராவிட சாஸ்திரி என்ற பட்டம் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்தது நாடகம் விளக்கம், அதன் வகை, எழுதப்பட வேண்டிய முறை, நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் என்ன நூல்? நாடகவியல் என்னும் நூல் எழுதியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர் தான். சரிங்களா? அடுத்தது தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர் தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர் தான். அடுத்தது வசனடை வந்த வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை பார்த்து பாராட்டியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருப்பாங்க, ரிப்பீட் ஆகிருக்கும். வசனடை வந்த வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை யார் பாராட்டினாரு அப்படின்னு யார் பாராட்டுனதுன்னு ஆறுமுக நாவலரும் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, பாராட்டியது யாருன்னு கேட்டிருப்பாங்க பரிதிமாற் கலைஞர். திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பரிதிமாற் கலைஞர், திராவிட சாஸ்திரி. அடுத்தது பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி எனும் இதழை தொடங்கி வைத்தவர் யாருன்னா, தொடங்குனது என்னவோ மூசி பூர்ணகம் பார்த்தோம் இல்லையா, அதை நடத்துனது ஞானபோதி இவர் தான், பரிதிமாற் கலைஞர் தான். பரிதிமாற் கலைஞர் என்று போற்றக்கூடியவர் அவருடைய இயற்பெயர் என்னது? வி கே சூரியநாராயண சாஸ்திரியார். ஆறுமுக நாவலரை வசனடகை வந்து பார்த்துட்டு இந்த கொஸ்டினும். பரிதிமாற் தனது தனிப்பாசுர தொகை எனும் நூலினை ஆங்கிலத்தில் யார் மொழிபெயர்த்தா? ஜி போப். சரிங்களா? அடுத்தது பரிதிமாற் கலைஞர் திராவிட சாஸ்திரி என்ற பட்டம் வழங்கியவர் யார்? திராவிட சாஸ்திரியார் வந்து சி வை தாமோதரனார். இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே வந்து பரிதிமாற் கலைஞர் பொறுத்து கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் என்ன நூல் வரும்? கலாவதி ரூபாவதி நூல் பார்த்தோம் இல்லையா, அது இல்லாமல் மானவைத்தியம் என்ற ஒரு நூலையும் பார்த்துருப்போம். களவழி நாற்பதை தழுவி எழுதப்பட்டது. பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நாடகவியல் என்னும் நூல் எந்த நடையில் எழுதப்பட்டுள்ளது? எந்த நடையில் எழுதப்பட்டது? செய்யுள், செய்யுள் நடையில் எழுதப்பட்டுள்ளது. உயர்தனிச்ச மொழி என முதன் முதல் நிலைநாட்டிய தமிழறிஞரும் பரிதிமாற் கலைஞர் தான். சரிங்களா? அடுத்தது பரிதிமாற் வசனடக்கை வந்தாலையா, இது பார்த்துட்டு ஆல்ரெடி ஆறுமுக நாவலர். சி வை தாமோதரனார் பரிதிமாற் கலைஞருக்கு வழங்கிய சிறப்பு பட்டம் திராவிட, இதுவும் ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். குமரகுருபரர் நீதிநூறு விளக்கம் எத்தனை பாடல்களுக்கு? ஐம்பத்தோரு பாடல்களுக்கு. சரிங்களா? ஐம்பத்தோரு பாடல்களுக்கு
உரை எழுதி உரையாசிரியராக விளங்கினார். குமரகுருபருடைய நீதி நெறிகளுக்கு யார்? பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி எனும் பட்டம் வழங்கியவர் சி வை தாமோதரனார். இது பாருங்க, நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க பாருங்க இந்த கொஸ்டின். நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் ஆகியவற்றின் முக்கோணங்களில் நாடகத்திற்கு தொண்டாற்றியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பரிதிமாற் கலைஞர். நிச்சயமாக இந்த ஒரு டாபிக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் வந்து கொஸ்டின் மிஸ்ஸே ஆகாது. அடுத்தது திராவிட சாஸ்திரி என அழைக்கப்பட்டவர் வந்து பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. வசனடை கைவந்த வள்ளலார் என ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். நாடகவியல் எனும் நூலின் ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர். கேட்ட கொஸ்டின், இதுவும் கேட்ட கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. நாடகவியல் எனும் நூலை இயற்றியவர். பொறுத்துக வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா வி கே சூரியநாராயண சாஸ்திரியார் இருக்கார் இல்லையா, அவருடைய நூல் எது கேட்குறாங்க? மானவிஜயம். மானவிஜயம் என்னது? களவழி நாற்பதை தழுவி எழுதப்பட்டது. தமிழ் ஆர்வத்தின் காரணமாக தம் பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றி அமைத்துக் கொண்டவர் சூரியநாராயண சாஸ்திரி. அவருடைய இயற்பெயர். சூரியநாராயண எழுது எழுதிய நூல் எதுன்னு கேட்குறாங்க? தமிழ் புலவர் சரித்திரம். அடுத்தது பொறுத்து கேட்குறாங்க. அதே சூரியநாராயண சாஸ்திரி என்ன பார்ப்போம், பரிதிமாற் கலைஞர் தான். என்ன நூல்? மானவிஜயம். இந்த கொஸ்டின் பாருங்கள், நிறைய வாட்டி ரிப்பீட் ஆகுது பாருங்கள். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகம், லாஸ்ட்டாக ஒரு இப்போ ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் இல்லையா, சீர்த்த நாகரிகம் பொருந்திய தூய்மொழி தான் தமிழ் செம்மொழி என்று யார் சொன்னது? செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் பரிதிமாற் கலைஞர். ஆறுமுக நாவலர் வசனடை கை வந்து வல்லார் என பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பரிதிமாற் கலைஞர் பற்றி. நிச்சயமாக இந்த ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயுமே படிக்க வேண்டியதில்லை. பரிதிமாற் கலைஞர் ஒட்டுமொத்தமாக பார்த்துருக்கோம். இது போல் இன்னும் வர வர டாபிக் எல்லாமே வந்து தமிழில் எல்லாமே ஒட்டுமொத்தமாக அவங்கள பற்றியும் அவங்க அந்த டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸும் பார்த்தோன்னா நம்ம ஃப்யூச்சர் வரல எக்ஸாம் எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். Thank you friends.